அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குருவாயூர் கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் 4 பேருமா, நாங்களும் எங்களோட குழந்தைங்க பொண்ணுங்க 2 பேரும், மொத்தம் 4 பேருமா போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அங்கே எல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளேயெல்லாம் வந்து ஃபோன் எங்கேயுமே அலௌடு இல்லை. அதனால் வந்து நம்ம போகிற இடங்களையும் கோவிலோட அந்த வெளிப்புற தோற்றத்தை மட்டும்தான் நான் வந்து கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நாங்கள் கோயிலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் பிளான் பண்ணி போயிருந்தோம். அதாவது முன்னத்த நாள் திங்கக்கிழமை காலையில் நேரமே கிளம்பி திருச்சூர் போய், திருச்சூர்லேருந்து அதாவது உடுமலையிலேருந்து பொள்ளாச்சி, பொள்ளாச்சி டு திருச்சூர், திருச்சூர்லேருந்து குருவாயூர் அப்படி பிளான் பண்ணி போனோம். போகும்போது சரி திருச்சூரில் ஏதாவது கோவில் இருந்தால் அங்கேயும் சாமி கும்பிட்டு வேறு ஏதாவது பிளேசஸ் எல்லாம் இருந்தால் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா திருச்சூர் போய் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு வடக்குநாத சுவாமி கோயில்னு சொல்லி சிவன் கோவில் ரொம்ப பழமை வாய்ந்தது. அங்கே போய் சாமி கும்பிட்டு அடுத்தபடியாக நாங்கள் போகிற வழியில் ஒரு பீச்செல்லாம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி குருவாயூர் போயிட்டோம். குருவாயூர் போய் அன்னைக்கு நைட்டு, அதாவது திங்கக்கிழமை நைட்டு ஒரு தரிசனம் பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா முதல்லையே புக் பண்ணி வச்சு போனோம்னா மட்டுமே பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு டெய்லியுமே வந்து குருவாயூரில் ரஷ்ஷாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதுவும் ஃபெஸ்டிவல் டைம், வெக்கேஷன் டைம் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். பொறுமையாக தான் நின்று நம்ம சாமி கும்பிட்டு வர வேண்டியதாக இருக்கும். நாங்கள் அதனால தான் பார்த்திங்கன்னா 2 நாள் பிளான் பண்ணி போனோம். அதே மாதிரி 2 நாளுமே நல்லபடியாக தரிசனம் பார்த்துட்டு வந்துட்டோம். இதே போல் குருவாயூர் போகிறவங்க வந்து முதல்லயே எல்லாம் ஆன்லைனில் எல்லாம் புக் பண்ணிவிட்டு நல்லா விசாரிச்சுட்டு போனீங்கன்னா நல்ல தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம்.